லண்டனில் இருக்கு.
இந்த ஆரன்றே முகம் தெரியாமல் இருந்தாலும் எங்களுக்கு அவர் மூலமாக ஒரு உதவி திட்டம் கிடைச்சிருக்குது. அவர் உதவி முகம் தெரியாத ஆளாக இருந்தாலும் அவர் இந்த உதவியை வழங்கினதுக்கு எங்கே இருந்தாலும் அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா, Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே.
வன்னிமைந்தன் தளத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கு ஒரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் புதுக்குடியிருப்பு வள்ளிபுனம் எனும் கிராமத்தைச் சேர்ந்த சயந்தன் என்பவருக்கான மலசலகூடம் இன்று கையளிப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இந்த மலசலகூடத்திற்கான நிதியை எமக்காக லண்டனில் இருக்கும் அண்ணா ஒரு ஆள், பெயர் குறிப்பிட விரும்பாத அண்ணன் ஒருவரால் வந்து இதை வழங்கி வைக்கப்படுகின்றது. வன்னிமைந்தன் உதவி திட்டம் இருபத்தி ரெண்டாவது உதவி திட்டத்தின் அடிப்படையில் லண்டனில் வசிக்கும் அண்ணா ஒருவரால் மேலதிக நிதி மரியரக்ஷன் அண்ணா அவர்களால் வழங்கப்பட்டு இன்று இந்த பயனாளிக்கான மலசலகூடம் கையளிப்பு நிகழ்வு இடம்பெறுகின்றது. வணக்கம் தம்பி.
வணக்கம்.
உங்களுக்கான மலசலகூடம் வந்து இன்றைக்கு உங்கள்கிட்ட வந்து கையளிப்பு செய்யப்படுது. நீங்கள் இது தொடர்பான சில கருத்துக்களை வந்து உங்களுக்கு வழங்கி வச்ச வரைக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள்?
ஓ இந்த மலசல கூடத்தை வழங்கினதுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அங்கே
ஏனென்றால் ஒரு மனிதருக்கு வந்து அவசியமே முக்கியமான ஒரு விஷயம் மலசல கூடம். அந்த உதவியை வந்து இப்போ வந்து கவர்மெண்ட் கூட அந்தளவுக்கு பெருசாக செய்கிறதில்லை. எங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஒரு நாங்கள் கூட இதை கட்டினா நிறைய காலங்களாகும். அதை ஒரு குறுகிய நாளுக்குள்ளே ஒரு ஒரு கிழமை டைமுக்குள்ளே கட்டி நாங்கள் பாவிக்கக்கூடிய அளவில் எந்த ஒரு குறையும் இல்லாத அளவுக்கு மலசல கூடத்தை கட்டி தந்ததுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதை வந்து உங்களுக்கு வன்னிமைந்தன் அண்ணா மற்றும் மரியரட்சன் அண்ணா வந்து வைன் தளத்தினூடாக லண்டனில் இருக்கிற ஒரு அண்ணா வந்து உங்களுக்கு இதை வந்து அவர் தன் பேரை குறிப்பிட வேணாம்னு சொல்லி அவர் தந்திருந்தார். அந்த அண்ணாக்கு நீங்கள் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ளுங்கள். மரியரட்சன் அண்ணா வந்து மேலதிக உதவியை வந்து உங்களுக்காக இது செய்திருக்கிறார். வன்னிமைந்தன் தளத்துக்கும் அந்த அண்ணாக்கும் ஒரு நன்றியை நீங்கள் தெரிவிச்சிருங்க. லண்டனில் இருக்கு.
இந்த ஆரன்றே முகம் தெரியாமல் இருந்தாலும் எங்களுக்கு அவர் மூலமாக ஒரு உதவி திட்டம் கிடைச்சிருக்குது. நாங்கள் இந்த இது எப்படியும் குறைஞ்ச ஒரு ஐம்பது வருஷம் பாவனை என்றாலும் செய்யலாம்.
எத்தனை வருஷம் நீங்கள் toilet இல்லாமல் இருந்தீங்க?
நான் ஒரு டூ இயர்ஸ்
ஆ
அவர் உதவி முகம் தெரியாத ஆளாக இருந்தாலும் அவர் இந்த உதவியை வழங்கினதுக்கு எங்கே இருந்தாலும் அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, மற்றது இந்த மலசல கூடத்தை முன்னின்று கட்டித்தந்த இந்த Vanni mainthan tiktok
ஆ தலம்.
tiktok தளம் அவைகளுக்கும் அனைவருக்கும் இந்நேரத்தில் எனக்கு நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக பெறப்பட்ட இந்த உதவி வந்து தங்களுக்கு இந்த மலசலகூடம் வந்து முகம் தெரியாத ஒருவரால் கிடைச்சிருந்தாலும் ஐம்பது வருடத்துக்கு மேலே தங்களுக்கு இது பாவிக்கக்கூடியதாக இருக்கும் என்று அந்த தம்பி சொல்லியிருந்தார். அந்த வகையில் இந்த பெருமை பெருமையும் வாழ்த்துக்களும் இதை கட்டி கொடுத்தவர்களுக்கே சென்றடையும். அதற்காக நாங்கள் அந்த கட்டி கொடுத்தவர்களுக்கு நிதி வழங்கியவர்களுக்கும் வன்னிமைந்தன் தளத்திற்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வன்னிமைந்தன் உதவி திட்டம் இருபத்தி ரெண்டு உதவியவர் லண்டனில் வசிக்கும் அண்ணா, பெயர் குறிப்பிட விரும்பாத அண்ணா ஒரு ஆளால் இந்த மலசலகூடத்துக்கான நிதி வழங்கி வைக்கப்படுகிறது. அதோட மரியரட்சன் அண்ணா அவர் வந்து இதற்கான மேலதிக நிதியை வந்து வழங்கி வச்சிருக்கிறாங்க. பதினாறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த மலசலகூடம் வழங்கி வைப்பு செய்ய வேண்டியது தவிர்க்க முடியாத காரணத்தால் வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் மழை காரணத்தால் இன்றைக்கு இந்த மலசலகூடத்தை வந்து நாங்கள் அந்த பயனாளிகிட்ட ஒப்படைச்சிருக்கிறோம்.
களத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம்?